ஹலோ நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி ஒரு எஃப்எம் பிளேயர் தான் வந்து நம்ம ரீஸ்டோரிங் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா ஒரு சேல்ஸ் போடுவேன் கண்டிப்பாக. ஸோ யாருக்கா தேவை அப்படின்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஜிபே நம்பர் அனுப்பிச்சி வைக்கிறேன். பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சி வச்சுருவேன். ஓகேங்களா? ஸோ இது ஒர்க் ஆகுதான்ட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு பார்க்கலாம். ஸோ சேனலுக்கு புதுசாக வந்திருக்குன்னா நம்ம சேனலில் வந்து நிறைய ரீஸ்டோரிங் வீடியோஸ் போடுவோம். அது மட்டும் இல்லாமல் லோ ப்ளேஸில் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எங்கே கிடைக்குமோ அது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போடுவோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஓகே, நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா six two eight three I C தான் உள்ளே இருக்குது. ரெகுலராக இதுக்கு வந்து எஃப்எம்முக்கு இது தான் கொடுப்பாங்க. ஸோ உள்ளே வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாதிரி தான் இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ ஒரு normal twelve volt one point five amp தான் இந்த ட்ரான்ஸ்ஃபார்மர் வரும். ஸோ இது கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அந்த பொட்டன்ஷியோமீட்டர் வால்யூம் கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னாக்கா அதுலேயே வந்து பவர் ஆன் ஆஃப் சுவிட்சுக்கு சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. அண்டு இதோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா நிறையா ஆக்ஸ் பின்னில் கொடுத்துருக்காங்க. ஆடியோ அவுட்புட் நம்ம யூஎஸ்பி பிளேயர்லேருந்து இருக்கிற ஆடியோ அவுட்புட் வந்து நிறைய ஆக்ஸில் கொடுத்து அதுலேருந்து இன்புட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னாக்கா பாஸ் ட்ரிபிளுக்கு நார்மல் பிஎஃப் வச்சு போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இந்த பாக்ஸில் இருக்கிற ஒயரிங் டீட்டெயில்ஸ். கேபினெட்டை பொறுத்த வரைக்கும் உள்ளே ஓகே, வெளியிலையும் ஓகே தான். கொஞ்சம் தான் டஸ்ட் இருக்குது, க்ளீன் பண்ணாக்கா நல்லாயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, நம்ம வந்து ஒயரிங்லாம் பார்த்துட்டோம். ஸோ எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா சுவிட்ச் போட்டு ஆன் பண்ணேன். பட் சுவிட்ச் ஆன் பண்ணாமல் எனக்கு டிஸ்பிளே லைட் எதுவுமே வரல. அதே போல் வந்து அந்த கொரகொரப்பு சவுண்டு எதுவுமே வரல. ஸோ நம்மளுக்கு வந்து டிரான்ஸ்ஃபார்மரில் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம வந்து இன்புட் வோல்டேஜ் வந்து மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணிக்கலாம். மல்டிமீட்டரில் நம்ம வந்து டிசி கனெக்ஷன், அதாவது டிசி சப்ளை செக் பண்ணுறதுக்கான மோடில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மைனஸ் அண்ட் ப்ளஸ் வச்சு பார்த்தேன். ஸோ வச்சு பார்த்தப்ப எனக்கு வந்து வோல்டேஜ் ஸ்டேபிளாக வரல. ப்ளஸ் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ பாயிண்டில் வந்துச்சு. ஸோ அட்லீஸ்ட் ஒன்று டூ வந்தால் கூட பரவாயில்ல. அப்படி இருந்தாக்கா டிரான்ஸ்ஃபார்மர் வந்து தான் வீக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ வோல்டேஜ் இன்புட் சரியாக இல்லைன்னா அதுதான் மெயின் காரணமே. ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மரில் ஏசி ஏசி மோடில் வந்து மல்டிமீட்டரில் மாற்றிட்டேன். அப்பயும் பார்த்தாக்கா ஜீரோ டூ ஒன் அந்த மாதிரி தான் எனக்கு வந்தது. இப்போ கன்ஃபார்மாக வந்து டிரான்ஸ்ஃபார்மர் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ டிரான்ஸ்ஃபார்மர் மாற்றினாக்கா கண்டிப்பாக நம்மளுக்கு ஒர்க் ஆகும். என்கிட்ட ஒரு டுவெல் வால்ட் டிரான்ஸ்ஃபார்மர் இருந்தது. ஸோ அது ஒரு பழைய ஆடியோ போர்டுலேருந்து கட்டினது தான். ஸோ அந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஒர்க்கிங் கண்டிஷன் தான். நான் இது வந்து டிசி சப்ளையாக வந்து வேறு எதுக்கு ஒரு சின்ன ப்ராஜெக்ட் ட்ரை பண்ணேன், அதுலேருந்து கட்டி எடுத்துட்டேன். ஸோ அதை தான் இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். ஸோ டிரான்ஸ்ஃபார்மர் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒயரிங்லாம் வந்து கரெக்டாக கொடுத்துக்கிட்டேன். அதுக்கேற்ற மாதிரி சோல்ட்ரிங் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து அதில் ஃபிக்ஸ் பண்ணக்குள்ள எனக்கு சப்போஸ் ஒயர் சரியாக ஃபிக்ஸ் ஆகலை, பத்தலை அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் எங்கெங்கே ஸ்லீவ்ஸ் போடணுமோ அங்கெல்லாம் ஹீட் ஸ்ட்ரிங் போட்டு நல்லா இது பண்ணிக்கிட்டேன். நம்ம டேப் போட்டதோட வந்து ஹீட் ஸ்ட்ரிங் போடுறது ரொம்ப சேஃப் தான். ஸோ டிரான்ஸ்ஃபார்மர் ஒயர் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த சுவிட்சில் வந்து நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா நம்ம சுவிட்சுக்கு ஒரு ஸ்லீவ்ஸ் போட்டுக்கலாம். ஏன்னா சுவிட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாகவே இருக்குது. ஸோ அதனால் அதுக்கு ஒரு ஸ்லீவ்ஸ் போட்டுக்கிட்டு நம்ம வந்து சால்ட்ரிங் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம டிரான்ஸ்ஃபார்மரை வந்து கரெக்டாக ஸ்க்ரூ ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வரக்கூடிய அவுட்புட்டை வந்து நம்ம போர்டை வந்து சால்ட்ரிங் பண்ணிக்கலாம்.
இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணி பார்த்தேன். சுவிட்ச் ஆன் பண்ணோடனே நம்மளுக்கு வந்து லைன் வந்துடுச்சு. இதில் ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட வால்யூம் கண்ட்ரோலும் அந்த ட்ரிபிள் கண்ட்ரோல் வந்து குறகுறப்பு வருது. ஸோ அதை அட்ஜஸ்ட் பண்ணக்குள்ள பிரச்சனையாகுது. ஸோ அதை ரெண்டுத்தையுமே மாற்றி பார்க்கலாம். ஸோ அதை மாற்றினதுக்கப்புறம் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ என்கிட்ட ஆல்ரெடி ஒரு three pin hundred K potentiometer இருந்துச்சு. ஸோ அதை வந்து இதில் வந்து கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பக்கம் இருக்கிறதுக்கும் அதுவும் த்ரீ பின் தான் இருந்துச்சு. ஸோ நம்ம த்ரீ பின் கொடுத்தோம் அப்படின்னா ஸ்விட்சு டைப்பு பின் வந்து என்கிட்ட இல்லை. நம்ம ஆன் ஆஃப் சுவிட்சு வந்து பார்த்திங்கன்னா அந்த டைப்பில் பின் என்கிட்ட இல்லை. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நார்மல் ஒரு த்ரீ பின் உள்ள பொட்டன்டிமீட்டர் அதை கனெக்ட் பண்ண போகிறேன். ஸோ அதுவும் நம்ம வந்து பாக்ஸில் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃபுல் டைட்டில் வச்சு. இதுக்கப்புறம் நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம வரக்கூடிய சுவிட்ச் வந்து டைரக்ட் பண்ணோம். அதுக்கு நல்ல ஹீட் ஸ்டிங்க் வச்சு நம்ம வந்து கவர் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா போர்டில் வந்து டச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும். நமக்கு சேஃபாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேர் பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது சேல்ஸுக்கு தான் இருக்குது. ஸோ இதோட காஸ்ட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஓகேங்களா. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் இதை ரெடி பண்ணியிருக்கேன். ப்ளஸ் இதுக்கு ரிமோட் கிடையாது. நான் இது கூட ரிமோட் இன்க்ளூட் பண்ணி தான் நான் கொடுக்க போகிறேன். ஸோ டோட்டல் காஸ்ட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரும். ப்ளஸ் ஒரு ஷிப்பிங் காஸ்ட் வந்து ஹண்ட்ரட். ஸோ யாருக்கா தேவை அப்படின்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னோடய டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து அதிகபட்சம் twenty four to forty eight ஹவர்ஸில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராடக்ட் கையில் வந்துடும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Have a nice day.